ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சாம்பார் சாதம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். 3/4 கிளாஸு சாப்பிட்ற அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு 1/4 கப்பு துவரம்பருப்பு இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். 2 பேர் இல்லைன்னா 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை ஒரு 2 டைம் இல்லைன்னா 3 டைம் நல்ல தண்ணியில், குடிக்கிற தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உப்பு தண்ணியில் கழுவுனோன்னா பருப்பு வேகாது. அதனால் நல்ல தண்ணியில் கழுவிட்டு நான் வந்து அதே கப்புக்கு 1.5 கப்பு அரிசியும் துவரம்பருப்பும் வரும். அதுக்கு நான் வந்து 4 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறிலாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம், தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 2 கத்திரிக்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 கேரட்டு, சின்ன கேரட்டு, ஒரு 3-4 பீன்ஸு இவ்வளோ சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் காயப்பொடி இவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி இந்த மாதிரி முறை தட்டி வந்ததுக்கப்புறம் குக்கர் முடியால் மூடிக்கோங்க. அப்போ தான் தண்ணி ரொம்ப லீக்காகி வெளியில் கொட்டாது. இப்போ மூடியாச்சு. மூடி ஒரு 5 விசில் அடிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். காற்று நல்லா இறங்கினதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அரிசிலாம் நல்லா வெந்து காய்கறியெல்லாம் நல்லா அழகாக அந்த உதிரியாக நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வெந்திருக்குது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு அந்த கொல கொழப்பு தன்மை தேவையோ அதுக்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல இறுகின பதம் வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் நல்லா குழைவாக வேணுன்றனால நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்படி ஒன்று சேர நம்ம கலந்து விடும்போது அந்த சூடோடு கலந்து விடும்போது அந்த சாம்பாருடைய ரா ஸ்மெல்லும் போயிடும். ஏன்னா நம்ம சாப்பாடு நல்லா சூடாக இருக்கும் போதே மசாலா பொடி அந்த சாம்பார் பொடி போட்டிருக்கிறதுனால அதோடைய ரா ஸ்மெல்லெல்லாம் அந்த சூட்டுக்கு நல்லா வெந்துடும். இப்போ இந்த சாம்பார் சாதம் தாளிப்புக்கு வந்து நான் ஒரு சின்ன கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இது கூட நெய் கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் லைட்டாக சூடானதும் அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் இவ்வளோத்தையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே காஞ்ச மிளகா நான் ஒரு 2 காஞ்ச மிளகாவை 2ஆக கிள்ளி சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து சாம்பார் சாதத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நான் சாம்பார் சாதத்துக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய் தேவை, நெய்யுடைய வாசம் பிடிக்கும் அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் அந்தளவுக்கு நாங்கள் நெய் யூஸ் பண்ண மாட்டோன்றதுனால விட்டுட்டேன். சாப்பிடும் போது லைட்டாக குழந்தைகளுக்கு லைட்டாக மேலே ஊற்றிட்டு கூட நீங்கள் அந்த சூடோட வெது வெதுன்னு அள்ளி கொடுத்துக்கலாம். இப்போ சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank